ஹாய் மக்களே, நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய, நாட்டையே உலுக்கிய கேரளாவை சேர்ந்த நர்ஸ் செவிலியரான நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனையோட டேட் குறித்தது தான் நாலாம் நாளைக்கு I think July 16ஆம் தேதி அவரை தூக்கில் போடுறதா அந்த ஏமன் அரசு அறிக்கை வெளியிட்டிருக்கு. 2017 டாமி தாமஸ் அப்படிங்கிற கேரளாவை சேர்ந்தவர் வந்து அவர் தான் வந்து நிமிஷா பிரியாவோட ஹஸ்பண்ட். அவர் காலையில் டிவி சேனல் பார்த்துட்டே இருக்கார். அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு நியூஸ், கிட்டத்தட்ட சினிமாவோட கிளைமேக்ஸையே தாண்டுற மாதிரி ஒரு நியூஸ் டிவியில் வருது. என்னன்னு பார்த்தா, நிமிஷா பிரியா த கேரளாவை சேர்ந்த மலையாளி பெண், அவரோட கணவரை அவர் துண்டு துண்டாக வெட்டி கொலை பண்ணிட்டாரு. ஸோ அவருக்கு ஏமன் நாட்டு அரசு மரண தண்டனை விதிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை கேட்குறாரு. ஒரிஜினல் கணவன் நான் இங்கே இருக்கேன், அங்கே நிமிஷா பிரியா யாரோ ஒரு கணவரை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அப்போ அந்த பர்சன் யார் அப்படின்னு சந்தேகம், கலக்கம் இப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் எமோஷனில் அதிர்ந்து போயிருந்தார் டாமி தாமஸ். ஸோ இதை மேற்கொண்டு அவர் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்குறாரு. அப்போ கிடைச்ச தகவல் தான், யார் இந்த நிமிஷா பிரியா, எப்படி இந்த இன்சிடென்ட் நடந்தது, இந்த குழப்பத்திற்கு என்ன காரணம், வாங்க தெளிவாக இதை பார்க்கலாம். குடும்ப வறுமையின் காரணமாக எப்படியாவது நம்ம அந்த குடும்பத்தை தூக்கி நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக 2008 ஏமன் நாட்டில் அந்த நாட்டு அரசால் நடத்தப்படும் மருத்துவமனையில் ஒரு செவிலியர் வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்டுக்கு பயணப்பட்டு போகிறார். அங்கே சனாங்கிற ஊரில் அவருக்கு போஸ்டிங் போடுறாங்க. பெரிய கனவுகளோட ஏமன் நாட்டுக்கு போன நிமிஷா பிரியா 15 வருஷம் கழித்து அந்த நாடே அவரோட உயிருக்கு கெடுவிக்கும் அப்படிங்கிறத அவர் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். 34 வயதான நிமிஷா பிரியா தன் உடன் பணிபுரிந்த கிட்டத்தட்ட பார்ட்னர்னு சொல்கிறாங்க, அவரை துண்டு துண்டாக வெட்டி ஒரு வாட்டர் டேங்கில் போட்டதாக சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அவர் சனாவில் உள்ள ஒரு ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கார். ஏமன் நாட்டில் ஒரு வித்தியாசமான சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தோட பேர் வந்து சாரியா. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி குற்றம் இழைத்தவர்கள் யாரையாவது இப்போ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்கள் இதை மன்னிச்சிட்றோம் அப்படின்னு சொன்னாலோ அல்லது பிளட் மணி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க, தியா அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நஷ்ட ஈடாக அவங்க கேட்குற அமௌண்ட்டை கொடுத்துட்டா இந்த மரண தண்டனையிலேருந்து வெளியில் வந்துடலாங்கிற மாதிரி ஒரு வினோதமான விசித்திரமான சட்டம் அந்த ஊரில் இருக்குது. ஸோ இந்த சட்டத்தை வச்சு நிமிஷா பிரியா எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரே ஒரு ஹை லாஸ்ட் சான்ஸ் இருக்குது. அதன்படி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் டிமாண்ட் பண்ணுற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மதிப்புப்படி 8.5 crores கோடி கேட்குறாங்க. அதாவது 8.5 கோடி பாதிக்கப்பட்ட அந்த மோதி அவரோட குடும்பம் இதை டிமாண்ட் பண்ணுறாங்க. இந்த நாட்டுடைய இன்னொரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடு கிட்டத்தட்ட ஒரு 3 பிரிவுகளால் இந்த ஏமன் நாடுங்கிறது ரூல் பண்ணப்பட்டு வருது, அதாவது ஆட்சி பண்ணப்பட்டு வருது. அதனால எந்த ஒரு விஷயமே அவ்வளோ ஈஸியாக சட்ட ரீதியாக செயல்படுதுங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம், கொஞ்சம் கஷ்டமான விஷயம் கூட சொல்லலாம். 2008 ஏமன் நாட்டுக்கு போன நிமிஷா பிரியா 2011 திருப்பி இந்தியா வராங்க. ஏன்னா அவருக்கு டாமி தாமஸ் அப்படிங்கிறவரோட திருமண நிச்சயம் நடந்திருக்கு. ஸோ கல்யாணம் பண்ணுறதுக்காக வராங்க. இங்கே வந்தவங்க 2011 கல்யாணம் முடிஞ்ச கையோட தன் கணவர் டாமி தாமஸையும் ஏமன் நாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கே போனோடனே 2012 அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இவர் வந்து அங்கே டாமி தாமஸ் வந்து அங்கே வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் இதில் ஒர்க் பண்ணுறாரு, எலக்ட்ரிஷியனாக ஒர்க் பண்ணுறாரு. ஒன்று அந்த அளவுக்கு போதிய வருமானம் இல்லை. ஸோ 3 பேர் உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்ப ஹைலி இம்பாசிபிளாக இருந்ததுனால ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னென்னா, டாமி தாமஸ் தான் பெண் குழந்தையோட கொச்சிக்கு திரும்புகிறாரு. ஸோ இப்படி குடும்பத்தை வந்து இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டு தனியாக இருக்கிற நிமிஷா பிரியாவுக்கு ஒரு ஐடியா தோணுது, நம்ம ஏன் நம்ம சொந்தமாக ஒரு கிளினிக் ஆரம்பிக்கக்கூடாது, ஏன்னா அந்த நாடுங்கிறது வந்து எப்பயுமே அதிகமாக போர்கள் நடக்கிற இடம். அப்படிங்கிறப்ப இந்த நர்ஸ், இந்த மருத்துவம், இந்த மெடிக்கல் சம்மந்தமான விஷயத்துக்கு ஹைலி டிமாண்ட் இருக்கிற ஒரு ஊர். ஸோ என்ன பண்ணுறாங்க, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், நம்ம ஒரு மருத்துவமனை, அதாவது ஒரு கிளினிக் சொந்தமாக ஆரம்பிப்போம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்குது. அந்த மாதிரி ஐடியா வர்றப்ப தான் அவங்க மீட் பண்ணுற ஆள் தலால் அப்து மோதி. ஏமன் நாட்டில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வெளியில் ஊர்லேருந்து வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க வந்து ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஊர் லோக்கல் பர்சன் ஒருத்தர், அதாவது அந்த நாட்டு குடியுரிமை பெற்ற ஒரு ஆளை வந்து பங்குதாரராக வச்சுருக்கணும், பார்ட்னராக சேர்த்துருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த ஊரில் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட நிமிஷா பிரியா என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் தலால் அப்து மாதி இவரை மீட் பண்ணுறாங்க. எந்த சூழலில் மீட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவருடைய ஒய்ஃப் வந்து இவங்க வேலை பார்க்குற ஆஸ்பத்திரியில் பிரசவத்துக்காக வந்திருக்காங்க. பிரசவம் பார்த்த டைமில் பழக்கப்பட்ட ஆள் தான் இந்த மோதி. இவர் வந்து அந்த ஊர்லேயே ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிமிஷா பிரியா வந்து அவங்கள்ட்ட சொல்லும்போது, ஸோ இதை கேட்ட மோதி என்ன பண்ணுறாரு, நம்ம 2 பேர் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சம்மதம் தெரிவிக்கிறார். இந்த சமயத்தில் 2015 ஜனவரி மாதம் வந்து தான் பெண் குழந்தைக்கு வந்து இந்த பேப்டிசம்னு சொல்லுவாங்க, அதாவது ஞானஸ்தானம் அப்படின்னு வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாரும் பண்ணுவாங்க. ஸோ அந்த நிகழ்வுக்காக இந்தியா வரார் நிமிஷா பிரியா. அவர் இந்தியா வரப்போ கூடவே அவருடைய பிஸ்னஸ் பார்ட்னரான மோதி அவரையும் அழைச்சிட்டு வர்றார். ஸோ கேரளா வந்து தான் ஹஸ்பண்ட் கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கப்ப இவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்க, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்து அவங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்கிட்டலாம் அங்கே இங்கே இப்படி இப்படின்னு கடன் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபாயை கையில் எடுத்துக்கிட்டு பேக் டு ஏமன் ரெண்டு பேரும் ஏமன் நாட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ கேரளாலேருந்து ஊருக்கு திரும்பிய நிமிஷா பிரியா என்ன பண்ணுறாங்க, கிளினிக் ஒர்க்ஸ் ஒரு பக்கம் அதோட செட்டப் நடந்துக்கிட்டே இருக்கப்போது சைட் பை சைடாகவே பேப்பர் ஒர்க், அதாவது இங்கேருந்து அவங்களோட ஹஸ்பண்டையும் டாட்டரையும் அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்காக தேவையான அந்த வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கிறப்ப தான் அவங்களோட பேட் டைம் என்னவோ 2015 மார்ச்சில் சிவில் வார் அந்த லோக்கலில் ஆரம்பித்ததுனால இங்கேருந்து அங்கேயும் அங்கேருந்து இங்கேயும் ட்ராவல் பண்ண முடியாமல் போனதுனால இங்கேயே கொச்சியிலேயே தங்கிடுறாங்க நிமிஷா பிரியாவோட ஹஸ்பண்ட் டாமி தாமஸும் அவரோட டாட்டரும். ஸோ இந்த சிவில் வார் ஆரம்பித்து 2 மாதத்தில் இந்தியா என்ன பண்ணுறாங்க, அந்த ஏமன் நாட்டிலேருந்து உள்ள இந்தியன்ஸ் எல்லோரும் கிட்டத்தட்ட 4600 பேரை அங்கேருந்து நம்ம இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த டைமில் நிமிஷா பிரியா அந்த குரூப்பில் வர்றதுக்கு ரெடியாக இல்லை. காரணம், ஆல்மோஸ்ட் 50 லட்ச ரூபா அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து இல்லை நம்ம போகக்கூடாது, நம்ம இங்கே இதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் அங்கேயே ஸ்டே பண்ணிடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் நிமிஷா பிரியா என்ன பண்ணுறாங்க, ஒரு வழியாக அவங்களோட அந்த கிளினிக்கோட செட்டப் நடந்து முடிஞ்சிருது. ஸோ செட்டப் ஆரம்பித்தோடனே அந்த கிளினிக்கினுடைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாருமே அவரோட ஹஸ்பண்ட்ஸுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நல்லா ப்ளூ கலர் சேர் போட்டு சோனி டிவி எல்லாம் வாலில் மவுண்ட் பண்ணி, அதே மாதிரி நம்ம அவரோட பிஸ்னஸ் பார்ட்னர் மோதி அவர் வந்து ஃபார்மசியில் உக்காந்துருக்க மாதிரி இப்படின்னு அந்த கிளினிக்கை பற்றிய நிறைய விதவிதமான ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் அவரோட ஹஸ்பண்டுக்கு அனுப்புகிறாங்க. கிளினிக் ஆரம்பித்து நல்லா பிக்கப் ஆச்சு, நல்லா பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டே இருக்கிற டைமில் தான் தலால் அப்து மோதி அவருடைய ரியல் ஃபேஸை அவர் காமிக்க ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக நிமிஷா பிரியாவை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரபுள் பண்ண ஆரம்பிச்சிருக்கார், டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கார். எந்த விதமான அந்த இன்கம்மை பற்றிய டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் கொஞ்சம் அவங்களுக்குள்ள கொஞ்சம் நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை வந்து நிறையா தடவை நிமிஷா பிரியா வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் டாமி தாமஸ்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள கருத்து ஒத்து போக மாட்டேங்குது, நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, நாங்கள் அப்பப்போ அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இது எங்கே போய் நிற்கும்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் வருத்தத்தை தெரிவிச்சிருக்கார். இதே நேரத்தில் டெல்லி ஹைகோர்ட்டில் நிமிஷா பிரியா சார்பாக ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டிஷனில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எப்போ நிமிஷா பிரியா வந்து கேரளாவுக்கு அந்த பேப்டிசம்காக அவரோட மகளோட இதுக்காக வந்தாங்க இல்லையா, அப்போ அவர்களோட கூட வந்த மோதி, அதாவது தலால் அப்து மோதி அவரு கூட வந்திருக்காரு. வந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, நிமிஷா பிரியாவுடைய ஆல்பத்துலேருந்து ஒரு கல்யாண ஃபோட்டோ ஒன்றத்தை எடுத்துகிட்டு போயிட்டார். எடுத்துகிட்டு போய் அந்த கல்யாண ஃபோட்டோவில் டாமி தாமஸோடைய ஃபேஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அவரோட ஃபேஸை அதில் வச்சு எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறுதலான விஷயத்தை எல்லா இடத்துலையும் பரப்ப ஆரம்பிச்சிருக்காரு. இதில் என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, கிளினிக் ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த கிளினிக் ஆரம்பித்தது வந்து தலால் அப்து மோதி அவரோட பேரில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த நாட்டு சட்டப்படி அந்த ஊர் பங்குதாரராக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவரோட பேரில் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கிளினிக்கு அல் அமீன் மெடிக்கல் கிளினிக் அப்படிங்கிற ஒரு பேரும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கிளினிக் அவரோட பேரில் ஆரம்பிச்சுக்கிறதுனாலையும் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆனதுனாலையும் பேராசை கொண்ட இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவங்களை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் மேரிட், ஸோ இந்த ஃபுல் பணத்துக்கு I am the owner அப்படிங்கிற மாதிரி, நான் தான் இதுக்கு முழு ஓனர் அப்படிங்கிற மாதிரி இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவரோட செயல்பாடுகளில் விருப்பம் இல்லாத நிமிஷா பிரியா என்ன பண்ணியிருக்காரு, இல்லை என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட பணத்தை கொடுத்துரு, நான் என் நாட்டுக்கு திரும்பி போயிடுறேன், இல்லை நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட தலால் அப்து மொஹத்தி என்ன பண்ணியிருக்காரு, துப்பாக்கியை காமிச்சு பல முறை அவரை த்ரிட்டன் பண்ணியிருக்காரு, நான் உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்ட்டு. இந்த நிலைமையில நிமிஷா பிரியா என்ன பண்ணியிருக்காங்க, சரி நம்ம இழந்துட்டோம், இழந்தது போது நம்ம நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே தான் சவுதி பார்டர் இருக்குது, அங்கேருந்து சவுதிக்குள்ளே வந்துட்டோம்னா அங்கேருந்து இந்தியா வர்றது ஈஸி அப்படிங்கிறதுனால இந்த முயற்சியை மேற்கொள்ளும் போது இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த மோதி என்ன பண்ணியிருக்காரு, அவரோட பாஸ்போர்ட்டை எடுத்து ஒளிய வச்சுட்டார். ஸோ செய்வது அறியாது என்ன பண்ணுறதுன்னு திகைச்சு போன நிமிஷா பிரியா என்ன பண்ணியிருக்காங்க, லோக்கல் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எனிவே அது அந்த ஊர் நாடு, ஈவன் சட்டத்திட்டங்கள்லாம் நம்ம ஊரில் இருக்கிற அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது. ஸோ லோக்கல் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது எனிவே அவர் வந்து லோக்கல் ஆள் இல்லையா, தலால் அப்து மோதி, ஸோ அவருக்கு தான் அங்கே சப்போர்ட் பண்ணி இவரை தூக்கி 6 நாள் ஜெயிலில் லாக்கப்பில் போட்டாங்க. ஸோ வெளியில் வரும்போது எனிவே இவரோட சேர்ந்து தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு தான் மனசை தேத்திக்கிட்டு திருப்பி வந்த நிமிஷா பிரியா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பாஸ்போர்ட்டை இவர்கிட்டேருந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு பல முறை முயற்சித்திருக்காங்க. முடியாமல் போகவே அவரோட வேலை பார்க்குற ஒரு பெண்ணோட சேர்ந்து ஒரு சின்ன திட்டம் போடுறாங்க. என்னென்னா, இவருக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டோம்னா இவர் தூங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம அந்த வீட்டில் உள்ள பாஸ்போர்ட்டை தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் மயக்க ஊசி போடுறாங்க. இதில் ஒரு பெரிய மிஸ்டேக் நடந்துருது. என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ எம்எல் தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவீடு இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை விட அதிகமாக போட்டுடுறாங்க. இதனால அவர் இறந்து போயிடுறாரு. ஸோ இறந்து போனவுடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற நிமிஷா பிரியா என்ன பண்ணுறாங்க, அவங்க கூட வேலை பார்க்குறவங்களோட உதவியோட தலால் அப்து மோதி அவரோட பாடியை சின்ன சின்ன துண்டாக வெட்டி ஒரு வாட்டர் டேங்கில் ஒரு கவரில் போட்டு வாட்டர் டேங்குள்ளே போட்டுடுறாங்க. ஸோ இதுதான் கேரளாவில் கொச்சியில் தான் வீட்டில் உட்காந்து நியூஸ் சேனலில் இந்த மாதிரி மலையாள பெண் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற நியூஸை, அவரோட கணவரை கொன்னுட்டார் அப்படிங்கிற நியூஸை டாமி தாமஸ் அண்ணன் ரியல் கணவர் கேரளாலேருந்து பார்க்கும்போது நடந்த நிகழ்வு. ஸோ இந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இவரை பற்றி தவறான தகவல்கள் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா, நிமிஷா பிரியா தான் ஹஸ்பண்டை கேரளாவில் விட்டுட்டு அந்த ஊரில் வேறு ஒருத்தனோட தொடர்பில் இருந்ததாக அவரை பற்றிய தவறான தகவல்கள்லாம் வெளியில் இருந்தது. ஸோ பாவம் இவரு ரொம்ப மன உளைச்சலில் இருந்த இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நிமிஷா பிரியா ஜெயிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அவரோட ஹஸ்பண்ட் டாமி தாமஸுக்கு. ஃபோன் பண்ணி அவர் இந்த மாதிரி கேட்குறாரு, இது என்ன இது, எல்லாம் ஊரெல்லாம் நம்ம பேர் நம்ம குடும்பத்தோட மானம் காற்றுல போயிட்டே இருக்குது, உன்னை பற்றி தவறான விஷயங்கள்லாம் எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க, மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போ அவங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க, எல்லாருமே ஊரெல்லாம் சொல்கிற மாதிரி நான் அவரோட சேர்ந்து வாழணும், அவரை நான் கல்யாணம் பண்ணியிருக்கணும், நான் எதுக்கு அவரை கொலை பண்ணணும், இது எல்லாமே நம்ம குழந்தைக்காகவும் உங்களுக்காகவும் தான் நான் செஞ்சேன், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத. ஏன்னா நான் அங்கேருந்து வெளியில் வர்றதுக்கு என்னால் வேறு வழி தெரியல, இதுதான் ஒரே ஒரு வழி, அதனால தான் இதை நான் செய்ய வேண்டிய சூழலில் சூழ்நிலை கைதியாக ஆக்கப்பட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அழுது அவங்க ரெண்டு பேரும் கருத்துக்களை பரிமாறியிருக்காங்க. டாமி தாமஸ் சொல்லும்போது சொல்கிறாரு, எப்போ இந்த வார்த்தையை நிமிஷா பிரியா என்கிட்ட சொன்னாரோ அப்பயே அவர் மேலே உள்ள காதலும் அவர் மேலே உள்ள அன்பும் எனக்கு பல மடங்கு அதிகமாயிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி ஊடகத்துக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது எமோஷ்னலாக அதை ஷேர் பண்ணியிருக்காரு. இதில் நிறைய பேர் வந்து இதில் வந்து ஒரு விவாதமாக கேட்குறாங்க, அவர் தான் ஒரு மர்டர் பண்ணிட்டாரு, ஒரு கொலை பண்ணிட்டாரு, கொலை பண்ணவருக்கு எதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், எப்படி அவர் செஞ்ச கொலையை வந்து நம்ம நியாயப்படுத்த முடியும் அப்படின்னு இன்னும் ஒரு லெவல் மேலே போய், ஓகேப்பா ஒரு சூழ்நிலை கைதி, ஒரு மயக்க மருந்து போட்டுட்டாங்க, அவர் செத்து போயிட்டார், சரி அந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டு அமைதியாக போயிருக்கலாமேன்னு. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி சட்டத்திட்டங்கள் வந்து அந்த ஊரில் அவ்வளோ பர்ஃபெக்ட் கிடையாது. இதுவும் இல்லாமல் அந்த ஏமன் நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு சிவில் வார், அடிக்கடி அங்கே வந்து நிறைய இந்த மாதிரி சண்டைகள் நடக்கும். இது மாதிரி என்ன சொல்லுவாங்க, கை வெட்டப்பட்டு கால் வெட்டப்பட்டு அப்படிங்கிற மாதிரி விக்டிம்ஸ் எல்லாம் அவங்க ரெகுலராக பார்த்து பார்த்து பழகியிருப்பாங்க. எஸ்பெஷலி நிமிஷா பிரியா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறனால டெய்லி குண்டு வெடித்து கை போய் கால் போய் வெட்டப்பட்ட நிலையில் நிறைய பாடிஸ் வந்து வர்றதுங்கிறது சகஜம். அப்படிங்கிறப்ப இந்த வெட்டுறதுங்கிறது வந்து நிமிஷா பிரியாவுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டமான விஷயமும் கிடையாது. நம்மெல்லாம் பயப்படுற அளவுக்கு வந்து அது வந்து அவங்களுக்கு பயப்படுற விஷயம் கிடையாது. அவங்க டே டு டே லைஃப்பில் டெய்லி பார்க்குற ஒரு விஷயம். மேபி அதனால தான் அவங்க இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் வெட்டியிருக்காங்களோ. அதை விட அந்த நாட்டு சட்டத்திட்டங்கள் படி இந்த மாதிரி கொலைகள் நிரூபிக்கப்பட்டால் பனிஷ்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 16ஆம் தேதி தூக்கில் போடணும். ஸோ அந்த விதமான ஹெவியான சட்டங்கள் இருக்கிறதுனால பயந்து போன நிமிஷா பிரியா என்ன பண்ணாங்க, இல்லை இதுதான் ஒரே சொல்யூஷன், குட்டி குட்டியாக வெட்டி எனிவே ஆஸ்பத்திரி ஓன் ஹாஸ்பிட்டலில் அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது, அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு தகவலை சொல்கிறாங்க. பட் என்ன தான் இருக்கட்டுங்க, சின்ன சின்னதாக வெட்டுறதுக்கெல்லாம் ஒரு அசுர தைரியம் வேணும். இப்பயும் சொல்கிறேன், நிமிஷா பிரியா செஞ்சதை நான் ஜஸ்டிஃபை பண்ணல, தப்பு தப்பு தான், கொலை கொலை தான். பட் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணாக அந்த இடத்துல நம்ம நின்று திங்க் பண்ணி பார்க்கும்போது அவங்க எந்தெந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு பெண் இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அனுபவித்த கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்திருக்குங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நம்ம நிறையா வீடியோஸ் பார்த்துருப்போம், இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் ஒர்க் பண்ணுற நிறைய பேர் அழுதுகிட்டே வீடியோ போட்டிருக்கிறத நிறைய நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி பாதிப்புக்குள் உள்ளான ஒரு பெண் தான் நிமிஷா பிரியா.
இப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஜெயிலில் இருக்கிற நிமிஷா பிரியாக்காக KR சுபாஷ் சந்திரன் அப்படிங்கிறவர், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைக்ரேண்ட் ஆகிறாங்களா புலம்பெயர், அவங்களோட உரிமைகளுக்காக போராடுற ஒரு லாயரும் கூட. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த கேஸில் ஆஜராகிறாரு. ஆஜராகி டெல்லி கோர்ட்டில் விளக்கம் கொடுக்குறாரு. என்னென்னா, நிமிஷா பிரியாங்கிறவங்க வந்து சூழ்நிலை கைதி ஆகிட்டாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு பேருடைய சைட்லையும் பார்க்கும்போது ரெண்டு பேருமே விக்டிம் தான். அவரும் பாதிக்கப்பட்டிருக்கார், இவரும் பாதிக்கப்பட்டிருக்கார், ஈக்குவலாக இருக்க ரெண்டு பேருடைய பாதிப்பு அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இதே நேரத்தில் ஏமன் நாட்டில் உள்ள கோர்ட் என்ன பண்ணுறாங்க, இவரு சார்பாக யார், நம்ம நிமிஷா பிரியா அவரோட சார்பாக இந்த கேஸில் வாதாடுறதுக்காக ஒரு ஜூனியர் லாயரை நியமனம் பண்ணுறாங்க. இதில் என்ன இஷ்யூன்னா, இவர் பேசுகிறது அவருக்கு புரியல, அவர் பேசுகிறது இவருக்கு புரியல. ஏன்னா நிமிஷா பிரியாவுக்கு அரபிக் தெரியாது, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது அவர் என்ன பேசுகிறாருங்கிறதோ அவரோட ஓன் சொந்த கருத்துக்களையோ அவரால் வெளிப்படுத்த முடியலங்கிற மாதிரி நிமிஷா பிரியா ஒரு தகவலை வெளியிடுறாங்க. அதே நேரத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு மொழிபெயர்ப்பாளர் அப்படிங்கிற ஒரு ஆள் ஜென்ரலாக கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே இப்போ லாயருக்கும் சரி நிமிஷா பிரியாவுக்கு ஒருத்தரோட பாஷை ஒருத்தருக்கு புரியல. ஏன்னா நிமிஷாவுக்கு அரபிக் தெரியாது. ஸோ இப்படி ஒரு சூழலில் மொழிபெயர்ப்பாளரும் அவருக்கு கொடுக்கப்படலை. அதே நேரத்தில் அந்த லாயர் எங்கெங்கெல்லாம் சைன் பண்ண சொல்கிறாங்களோ, நான் பிளைண்டாக சைன் பண்ணியிருக்கேன், எனக்கு அதோட அர்த்தமும் தெரியாது, எனக்கு அரபிக் படிக்க தெரியாதனால அதில் என்ன எழுதியிருக்கு, பட் அவர் கேட்குறாரு, நான் சைன் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிமிஷா பிரியா ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இதை பற்றி அந்த ஏமன் நாட்டில் உள்ள கோர்ட்டில் கேட்கும்போது போதிய விளக்கம், சரியான விளக்கம் இதுவரை கிடைக்கலங்கிறது தான் தகவல். தன்னுடைய விடுதலைக்காக இப்படி போராடிக்கிட்டு இருக்க நிமிஷா பிரியாவை காப்பாற்றுறதுக்காக இந்தியாவை சேர்ந்த பாபுஜான் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாரு, சேவ் நிமிஷா பிரியா கவுன்சில் அப்படின்னு. இதில் நிறைய லாயர்ஸ் நிறைய பேர் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க, எப்படியாவது நிமிஷா பிரியாவை இதுலேருந்து காப்பாற்றிடணும் அப்படின்ட்டு. இதே நேரத்தில் அந்த ஊர் ஏமன் நாட்டில் வந்து குடியேறி இருக்கிற சாமுவேல் ஜெராம் அப்படிங்கிறவர் வந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப அதிகமான ஹெல்ப் பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. என்னென்னா, இவர் தான் வந்து அங்கே உள்ளவங்களுக்கும் இங்கே உள்ளவங்களுக்கும் மீடியேட்டர் மாதிரி கிட்டத்தட்ட செயல்பட்டு நிமிஷாவுடைய அம்மா, நிமிஷாவுடைய பொண்ணு அவங்களெல்லாம் அங்கே கூட்டிகிட்டு போய் இதுக்குரிய ப்ராசஸ் எல்லாம் செய்யறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிற ஒரு நல்ல மனிதர் சாமுவேல் ஜெராம். இவர் சாமுவேல் ஜெராமும் இந்த சேவ் நிமிஷா குழுவில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார். தீபா ஜோசப் இவங்க வந்து இந்த சேவ் நிமிஷா அப்படிங்கிற அந்த குழுவில் வந்து அவங்களும் ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. அவங்க சொல்லும்போது நிமிஷா செஞ்சது மிகப்பெரிய தவறு, அதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இப்போ நிமிஷாவை காப்பாற்றணும் அப்படின்னா இந்திய அரசாங்கத்துடைய முழு முயற்சியை இதில் வந்து ஒரு கடைசி நம்பிக்கையாக எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஏமன் நாடுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 3 பேரோட கண்ட்ரோலில் இருக்குது. 3 பேர் அந்த நாட்டை ஆட்சி பண்ணுறாங்க. இதில் ஒரு பிரிவினரோட வந்து நம்ம இந்தியா வந்து ஒரு நல்ல டேர்ம்ஸில் இருக்குது. பட் அந்த சனாங்கிற அந்த ஊர், அந்த ஜெயில் இருக்குது பார்த்தீங்களா, எங்கே இவங்க அடைக்கப்பட்டிருக்காங்களோ அந்த ஊருங்கிறது வந்து அந்த ஹெய்த்தி அப்படிங்கிற ஒரு ட்ரைபலோட கண்ட்ரோலில் இருக்குது. அவங்களுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்ல டேர்ம்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த ஊரில் இந்திய தூதரகம் அப்படிங்கிறது ஒன்று இல்லாததுங்கிறது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது இந்த நிகழ்வில். இந்த சூழலில் தான் நிமிஷா பிரியாவோட தாயார் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. நான் ஏமனுக்கு போய் அந்த பழங்குடியினர்கிட்ட நான் கெஞ்சி மன்னிப்பு கேட்குறேன், என் பெண்ணை விட்டுருங்க, ஏன்னா அவளை நம்பி ஒரு 11 வயசு பொண்ணு இருக்குது, அவளுக்காவது அவளை நீங்கள் வாழ வைக்கணும், வேணும்னா என்னோடய உயிரை எடுத்துக்கோங்கன்னு நான் உங்ககிட்ட கெஞ்சி மன்னிப்பு கேட்க போகிறேன். அப்படி ஒரு பெட்டிஷனை டெல்லி ஹைகோர்ட்டில் சேவ் நிமிஷா பிரியாங்கிற கவுன்சில் மூலமாக நிமிஷா பிரியாவோட தாயார் போடுறாங்க. இதில் இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏமன் போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அங்கேருந்து நம்ம நாட்டுக்கும் அவங்களுக்கு உடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டுச்சு. அங்கே போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படி நீங்கள் போகணும் அப்படின்னா ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டா போக முடியும். போகிறதுங்கிறது அட்வைசபிள் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் சேவ் நிமிஷா பிரியா கவுன்சில் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க ஹைகோர்ட்டில். என்னென்னா, நிமிஷா பிரியாவோட தாயாரும் அவரோட மகள் 11 வயதான மிஷா, இவங்க 2 பேரும் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு பர்மிஷன் வேணும், அவங்களோட எங்கள் கவுன்சிலை சேர்ந்த 2 பேர் கூட போகிறதுக்கு பர்மிஷன் வேணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. போன வெள்ளிக்கிழமை அந்த பெட்டிஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க. போக முடியாது. ஏன்னா அந்த நாட்டுக்கு போகிறதுங்கிறது உயிருக்கு ஆபத்தான விஷயம். எஸ்பெஷலி ஒரு சின்ன பொண்ணு, ஒரு வயசான அம்மா அங்கே போகிறதுங்கிறது சேஃப்டி கிடையாதுங்கிற ஒரு ரீசனை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த சனாங்கிற நாடு வந்து ஹேத்தி பழங்குடியினருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க வந்து தொடர்ந்து இந்த ஏமன் நாட்டோட போராடிக்கிட்டே வர்றதுனால அங்கே போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ நம்ம அந்த சனாக்கு போகணும் அப்படின்னா முதல்ல ஏடேன் அப்படிங்கிற ஊருக்கு விமானம் மூலம் போயிட்டு அந்த ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 14 மணி நேரம் ரோடு வழியாக அந்த சனாங்கிற ஊருக்கு போய் சேரணும். எங்கே நம்ம நிமிஷா பிரியாவை ஜெயிலில் வச்சுருக்காங்களே அந்த ஊருக்கு போகணும்னா. பட் நிமிஷா பிரியாவோட அம்மா வந்து இன்னும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. என்னென்னா, என்னோட பெண்ணோட உயிர் வந்து வேறு நாட்டில் போகக்கூடாது, ஸோ இதுக்கு நான் என்னோடய உயிரை கொடுத்தாவது நான் போராடுவேன்னு சொல்லி தொடர்ந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. நிமிஷா பிரியாவுடைய அந்த மரண தண்டனை நிறைவேற்றுறதுக்கு இன்னும் 3 நாள் தான் அவங்க கெடு விதிச்சிருக்காங்க. அதாவது ஜூலை 16ஆம் தேதி. அதுக்குள்ளே இந்த பிளட் மணின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அதை எப்படியாவது அவங்க கலெக்ட் பண்ணி கொடுத்தா தான், அதை விட அந்த குடும்பத்தினர் வந்து அதை ஒத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறப்ப தான், இப்படிப்பட்ட சூழலில் தான் கேரளாவை சேர்ந்த மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன் பாபி செம்மனூர், அவர் ஒரு கிரேட் ஹியூமன் பீயிங். ரியலி எப்பப்பெல்லாம் ஒரு மனுஷன் வந்து அவனை எல்லா விஷயங்களும் கைவிடுதோ, எஸ்பெஷலி ஈவன் கவர்மெண்ட்டால் கூட செய்ய முடியாத மிகப்பெரிய விஷயங்களெல்லாம் தனிப்பட்ட ஒரு ஆளாக நின்று செஞ்சு நிறைய விஷயங்களை, நிறைய நல்ல நல்ல விஷயங்களை, சோஷியல் ஆக்டிவிட்டீஸை செய்கிற ஒரு குட் ஹியூமன் பீயிங்.
பாபி செம்மனூர் அவர் இல்லை, இந்த விஷயத்தில் நான் நிமிஷாக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவங்க கேட்குற அந்த 8.5 க்ரோர்ஸை நான் கொடுக்குறேங்கிற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் ஒரு படி மேலே போய் அந்த ஹேத்தி கம்யூனிட்டி இருக்காங்களே, அவங்கள அவ்வளோ சீக்கிரமாக யாராலையும் ரீச் பண்ண முடியல. இவர் தன்னுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி ஒரு மீடியேட்டரை யூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட பேசி, இந்த மாதிரி நாங்கள் பிளட் மணி கொடுக்குறோம், நீங்கள் நிமிஷா பிரியாவை விட்டுறணும், அவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கணுங்கிற மாதிரி பேசி அவங்க அதுக்கு ஒத்துக்கிட்டதா ஒரு சந்தோஷமான தகவல் வெளியில் வந்திருக்கு. I hope எல்லாமே நல்லா போகும். பாவம் நிமிஷா பிரியா செஞ்சதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணல, பட் அந்த சின்ன குழந்தைக்காக, அந்த வயதான தாயாருக்காக அவர் அங்கேருந்து விடுதலை பெற்று இந்தியாவுக்கு வந்து ஃபேமிலியோட சந்தோஷமாக வாழணும்னு நம்ம இறைவன்கிட்ட வேண்டுவோம். Bobby Chemmanur sir, we bow to you, we salute you. Thanks for your great அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிள் ஒர்க்குக்காக. நாங்கள் எப்பயுமே அண்ணாந்து பார்க்குற ஒரு ஆளில் பாபி செம்மனூர் ஒருத்தர், the great human being. Thank you very much sir. இதுதான் நிமிஷா பிரியாவுடைய ஒரு ஸ்மால் ஸ்டோரி. இன்னும் அதில் நிறைய லீகல் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் போனால் எல்லாருக்கும் புரியாதுங்கிறதுக்காக மேற்பாட ஒரு இது என்ன இந்த இன்சிடென்ட் நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த ஒரு சின்ன தொகுப்பு. ஸோ நிமிஷா பிரியாவோட அந்த கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லாமே நல்ல முறையில் போகணுன்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிப்போம். That's all மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.